இங்க எஃப் அடைப்பு எக்ஸ் சமம் ஒன்பது கழித்தல் எக்ஸ். இல்ல இல்ல இங்க எக்ஸின் அடுக்கு ரெண்டுன்னு வரணும். அதுக்கப்புறமா ஜி அடைப்பு எக்ஸ் சமம் அஞ்சு எக்ஸ். இங்க எக்ஸுக்கு மேல அடுக்கு ரெண்டு வரணும். அப்புறம் கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்னு. அப்படின்னா நாம கண்டுபிடிக்க வேண்டிய சார்புகளோட கூடுதல் அப்படிங்கிறது அடைப்புக்குள்ள எஃப் கூட்டல் ஜி அப்புறம் வெளியில எக்ஸ். இத பார்க்கும்போது இந்த எஃப் கூட்டல் ஜி அப்படிங்கிறது ஒரு புது சார்பா இருக்குது இல்லையா? இது கொஞ்சம் குழப்புற மாதிரியும் தோணுது. சரி, இப்போ இத நான் கீழே எடுத்து எழுதுறேன். இத நாம எப்படி மாத்தி எழுத முடியும்? ஆ, இத எஃப் அடைப்பு எக்ஸ் கூட்டல் ஜி அடைப்பு எக்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்படி பார்த்தா இந்த ரெண்டு சார்புகளோட கூடுதலை தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இங்க எஃப் அடைப்பு எக்ஸ் அப்படிங்கிறது இதோ இங்க இருக்கக்கூடிய ஒன்பது கழித்தல் எக்ஸ் அடுக்கு ரெண்டு. அப்புறமா இந்த ஜி அடைப்பு எக்ஸ் அப்படிங்கிறது அஞ்சு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்னு. இப்போ இவை ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா எஃப் அடைப்பு எக்ஸ் கூட்டல் ஜி அடைப்பு எக்ஸ் சமம் ஒன்பது கழித்தல் எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் அஞ்சு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்னு. இப்போ ஒன்பது கழித்தல் எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் அஞ்சு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒண்ணுல நாம இந்த அடைப்பு குறிகளை நீக்கிடுவோம். அப்போ ஒன்பது கழித்தல் எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ஐந்து எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்னு. இப்போ முதல்ல ஓரின உறுப்புகளான அஞ்சு எக்ஸ் அடுக்கு ரெண்டு அப்புறம் இங்க குறை எக்ஸ் அடுக்கு ரெண்டையும் கூட்டுவோம். ஆக கூட்டல் அஞ்சு கழித்தல் ஒன்னு. இதை கூட்டும்போது நமக்கு கூட்டல் நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டுன்னு கிடைக்குது. அடுத்ததா ஒரு படி உறுப்பு, அதாவது ரெண்டு எக்ஸ அப்படியே எடுத்து எழுதுவோம். மேலும் பூஜ்ஜியம் அடுக்கு உறுப்பு என்ன இருக்கு? ரெண்டு உறுப்புகள் இருக்கு. ஒன்பது இருக்கு, அப்புறம் இங்க ஒரு ஒன்னு இருக்கு. அப்போ ஒன்பது கூட்டல் ஒண்ணுங்கிறது பத்து. ஆக நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் பத்து அப்படிங்கிறது ரெண்டு சார்புகளோட கூடுதல் ஆகும். அப்படின்னா அடைப்புக்குள்ள எஃப் கூட்டல் ஜி அப்புறம் எக்ஸ் சமம் நான்கு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் பத்து. இது ஒரு புதிய சார்பு இல்லையா? அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சுது.